எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான பாலக்கீரை கடையிலும் Poosanikkai poriyal தான் செய்ய போகிறோம்.
அது
பிரியாவுக்கு வந்து கூழுன்னா ரொம்ப பிடிக்கும். நான் சமைக்கிறது சொல்லிட்டேன் முன்னாடி, ஓகேவா?
ஆ.
பிரியாவுக்கு வந்து கூழ் ரொம்ப பிடிக்கும். அதை விட என்ன பிடிக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் வந்துச்சு இல்லைங்களா, கூழ் செய்யலை செய்யலை நீங்கள் பிரியா ஒரு வாரம் கூழ் ஊற்றுவல அப்போ செய்யலாமா அப்படின்னு. களி செஞ்சால் அந்த களி வந்து நைட்டு தண்ணியில் போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் கரைச்சி குடித்தா கூழ் கூட ரொம்ப விரும்பி சாப்பிடும் இல்லையாம்மா?
ரெண்டுமே பிடிக்கும். ஆனா இது வந்து ஏன்னா கூழ் வந்து ரேரா தான் செய்வாங்க.
பிடிக்கும். ஆனால் இது ரொம்ப
எப்ப எப்பயாச்சும் தான் செய்வாங்க. அதே களினா அப்பப்போ செய்யறதுனால அப்படியே நம்ம அதை கூழா கன்வெர்ட் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு எடுத்து வைக்க சொல்லிடுவேன் எப்பவுமே. ஒரு உருண்டை தனியா எடுத்து வச்சிருங்க.
ஆமாம். இப்போ அதனால் பிரியா வந்து நான் வந்து களி செஞ்சுட்டேன்னா பிரியா ஊர்லேருந்து வந்தது, அவங்க வீட்டிலேருந்து வந்தது, ஊர்லேருந்து இல்லை.
இருக்காங்க.
பிரியாக்காக ரெண்டு உருண்டை வந்து நான் தண்ணியில் போட்டு வச்சேன். இப்போ அதை தான் நம்ம தயிர் ஊற்றி நல்லா கரைச்சி பிரியாவுக்கு ஒரு சூப்பரான கூழ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பிரண்டை துவையல் நம்ம சேனலில் போட்டுக்கிறோம். இஞ்சி, மாங்காய், பூண்டு, ஊறுகாய் ரொம்ப சூப்பராக இருக்குது அந்த ஊறுகாய் வந்து.
சூப்பரா இருக்கு.
இப்போ இதை தொட்டுக்கணும் அந்த கூழ் குடிக்கும் போது அப்படியே தேவாமிர்தம் மாதிரி இருக்குது.
முருங்கைக்கீரை வந்து சூப்பரா இருக்கும்.
பொரியல், ஆ முருங்கைக்கீரை,
ஆ வேர்க்கடலை போட்டு செய்வாங்க முருங்கைக்கீரை பொரியல். செம்ம டேஸ்ட்டா இருக்கும்.
ஆமாம்,
அப்புறம் இன்னொன்று மாங்காய் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னி.
சட்னி
தண்ணியே இல்லாமல் நல்லா கெட்டியாக துவையல் மாதிரி அரைச்சிட்டு, ஆ கெட்டியாக அரைச்சிட்டு அதை வந்து தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
துவையல், அது சட்னி இல்லை துவையல். இந்த கூழுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் ஒரு சொம்பு கூழ் குடிக்கிறவங்க நாலு சொம்பு கூழ் குடிப்போம். அதனால தான் அந்த கூழ் கடையெல்லாம் விற்கிறாங்க பாருங்கள். போட்டி, மாங்காய், ஊறுகாய், அப்புறம் வத்தல், சுண்டக்காய் வத்தல், மிளகாய் வத்தல் எப்படி வைக்கிறாங்க பாரு.
வத்தல். ஆமாம்.
அவங்க விருப்பப்படி எடுத்து நல்லா குடிப்பாங்க. களின்றதுனால கட்டியாக இருக்குல்ல, அதனால் வந்து கரைச்சிட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். உப்பு, தயிர் நல்லா கட்டியாக இருக்குது. ஆனால் கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறார் அப்பா. ஆனால் இதெல்லாம் குடிக்கவே மாட்டார். இந்த கூழ் சாமிக்கெல்லாம் செய்யும் போது கூழ் குடிக்க சொன்னால் எங்கள் பையனும் இவனும் என்ன தெரியுமா பண்ணுவாங்க தெரியுமா?
பையனும் இவனுமா?
சி ஐயோ இவரும் பையனும் என்ன பண்ணுவாங்கன்னா, கிளாஸில் இப்படி விரலில் தொட்டுட்டு நாக்கில் வச்சுக்குவாங்க. ஒரே ஒரு ஸ்பூன் கூட குடிக்க மாட்டாங்க. அதெல்லாம் அவங்க களி சாப்பிட்ருவாங்க. களின்னா டெய்லி கொடுத்தா கூட களி சாப்பிடுவாங்க. களி கூழ் எல்லாமே தான் நல்லது.
சின்ன வயசுல எங்கள் பாட்டி ஏமாற்றுவோம், வெல்லம் கொடுக்குறேன் சாப்பிட்றான்னு. அது ஜாங்கு வெல்லம், அதை கொடுப்பாங்க. நீ வெல்லம் கொடுத்தா நான் சாப்பிட்றேன்னு வெல்லத்தை கையில் வாங்கிப்பேன். கூழ் கொடுப்பாங்க. கூழ் ஒதுக்கி போட்டு கீழே வச்சுட்டு அப்படியே கிளாஸில் சொம்பு வச்சுட்டு ஓடிடுவேன்.
எனக்கு இந்த வெள்ளத்து கூழுக்கு வெல்லம் எப்படி குடிக்குதுன்னு தெரியும் தெரியுமா? எங்களது வந்து கரும்பாலெல்லாம் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆடுவாங்க. அப்போது நாங்கள்லாம் சின்ன பசங்க. அப்போ அப்போ வந்து எங்கள் எதிர் வீட்டில் செல்வ அண்ணன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுவார், சொம்பு நிறைய கூழ் வாங்கிக்கின்னு பின்னாடி உக்காந்து வெல்லம் இவ்வளோ உருண்டை சாப்பிடுவார். நான் ஓடி விளையாடிக்கின்னு அப்படி வரும்போது நான் சின்ன பொண்ணு, என்ன நான் வெல்லம்லாம் கடித்து சாப்பிட்றீங்களான்னு அவ்வளோ சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூழுன்னாவே ஊருக்கா எதுவுமே எடுத்துக்க மாட்டார். எங்கள் அம்மா ஊரில் எங்கள் வீட்டு எதிர் வீடு அவர்.
உங்கள் அம்மா ஊர்லேயும் அப்படி தான், எங்கள் அம்மா ஊர்லேயும் அப்படி தான்.
அப்படியா? எனக்கு தெரியாது.
நான் தான் சொன்னேன், எங்கள் பாட்டி வெல்லம் கொடுப்பாங்க, ஜாங்கு வெல்லம், அது கூட ஜாங்கு மாதிரி இருக்கும், அது கொடுப்பாங்க.
ம் ஆ
கையில் அப்படியே உருண்டை பண்ணிகிட்டே வந்துடுவோம். கூழை கொடுத்த உடனே தூக்கி ஓரம் போட்டுட்டு அந்த சொம்புக்கு அப்படியே வச்சுக்குவேன், அவ்வளோதான்.
ம்
வெள்ளம் குடிக்க ஓடிடுவேன். இல்லை
அந்த வெல்லத்தை ஒரு கட்டி வச்சுக்கின்னு கூழ் ஒரு மீங்கி வெல்லம் ஒரு மீங்கி கடிச்சு கடிச்சு குடிப்பார். அதுக்கப்புறம் நானும் அதை செக் பண்ணணும்னு குடிச்சு பார்த்தா சூப்பராக இருக்கும் பிரியா, அவ்வளோ நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட்டு. பிரியாக்கு தட்டில் ஊறுகாய் வச்சுட்டு,
இதெல்லாம் குடிக்க மாட்டோம். கொஞ்சம் பெரிய கிளாஸா சொம்பு மாதிரி பெரிய டம்ளரா குடிப்போம். சரி கொஞ்சமா தான் இருக்கு, அதனால ஆளுக்கு ரெண்டு ரெண்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சின்ன கிளாஸ்ல எடுத்திருக்கோம்.
ஆமாம், நீ இது கொடுத்துட்டு ஊறுகாய் அந்த கையில் வச்சுக்கணும். கூழ் ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டு சொல்லு.
டேஸ்ட் சொல்லணுமா? கூழ் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது.
ஆமாம், நீ இப்போ குடி பிரியா, நான் அதுக்குள்ளே.
சமைக்கிறீங்களா?
ஆமாம்
நானும் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன், மதியத்துக்கு இதே போதுமா எனக்கு, சாப்பாடு வேணாம் கூழே குடிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு. அதனால முன்னாடி எனக்கு கரைச்சி கொடுத்துட்டாங்க.
ஆமாம். இப்போ நம்ம கீரை கடையிலுக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன், பூண்டு ஒரு பத்து பல், ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், பெரிய வெங்காயம்.
பெரிய வெங்காயம்,
தக்காளி வந்து ரெண்டு தக்காளி.
சின்ன தக்காளி
ஆமாம், தக்காளி விற்கிற விலைக்கு இதுவே ஜாஸ்தி போடுறது.
கம்மி தான், தொண்ணூறுரூவா தக்காளி.
தொண்ணூறுரூவா கம்மியாக. இப்போ துவரம் பருப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டேன்.
நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்துட்டேன்.
ஆமாம். இப்போ நம்ம பருப்பு வேகிறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். பருப்பு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கீரை சேர்த்துக்கலாம். கீரை கடையிறதுக்கு பருப்பு வந்து நான் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு, சரி ரெண்டும் ஒரே சமயத்தில் சீக்கிரம் டக்கு டக்குன்னு பண்ணிடலாம் அப்படின்றதுனால இந்த பக்கம் வந்து ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். ஏன்னா Poosanikkai poriyal பண்ண போகிறேன். உங்களுக்கே தெரியும், பிரியா வந்தால் நான் அதுக்கு பிடிச்சது மட்டும் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கீரை குழம்பு.
பருப்பு காட்டு அந்த பக்கம் வெந்துக்குதா பார்க்கலாம்.
பருப்பு வெந்துருச்சு, எனக்கு கொஞ்சம் தான் வேகணும்.
கொஞ்சம் வேகணுமா?
ஆமாம், கீரை போட்டலாம்.
வெந்துச்சுன்னா கீரை போட்டுடலாம் அதில்.
கீரை வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாதுல்ல போட்டு, அதனால் பாதி வந்துடுச்சு, இன்னும் பாதி வேகட்டும்.
அதான் அதான் அதான். ம் சரி.
இது பேர் இன்னொன்று சொல்லுவாங்களே இந்த பக்கம், கீரைக்கு இல்லை, அந்த பூசணிக்காய்க்கு இன்னொன்று சொல்லுவாங்க, பரங்கிக்காய்.
பரங்கிக்காய்
ஆமாம், நாங்கள் பூ மஞ்சள் பூசணிக்காய் அப்படின்னு சொல்லுவோம். சில இடத்துல வந்து பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க.
நம்ம கல்யாண பூசணிக்கான்னு சொல்லுவோம் அதை.
கல்யாண பூசணிக்கான்றது வேறு, அது வேறு அது.
அது வேறு, அதான் உடைக்கிறது.
ஆமாம் ஆமாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன், அதிகமாக எண்ணெய் வேணாம். இப்போ நம்ம வந்து பூசணிக்காய் செய்கிறதுக்கு வரமிளகாய் எடுத்துக்கலாம். காரம் எந்த அளவுக்கு தேவையோ, கம்மி அதிகமாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்குங்க. நிறைய வீட்டுங்களில் இந்த பூசணிக்காயெல்லாம் பொங்கலுக்கு மட்டும் தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். சில பேர்லாம் செய்ய மாட்டாங்க அடிக்கடிக்கெல்லாம். ஆனால் நம்ம வீட்டிலலாம் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நம்ம செஞ்சிடறோம். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ வந்து வரமிளகா வந்து நான் ஒரு மூணு வரமிளகா எடுத்துக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு இடித்து போட்டுக்கிறேன்
தோலோடவா?
தோலோடு. இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் தோலோடு போட்டால் தான் நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். ஒரு நாலு பல் வரமிளகா, ஐயோ நாலு பல் பூண்டு பூண்டு
நாலு பல்லு வரமிளகா இல்லை, நாலு பல்லு பூண்டு, மூணு வரமிளகா ஏற்கனவே போட்டேன்.
ஆமாம், கொஞ்சம் கருவேப்பிலை. எல்லாமே வந்து நல்லா வருந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் இப்போ நம்ம வந்து எல்லாமே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் எல்லாம் நல்லா வறுந்துடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா பூசணிக்காவே மஞ்சள் கலரில் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஒரு சிட்டிக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக மஞ்சள் தூள்.
நல்லா கலக்கி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடணுமா?
ஆமாம், தண்ணி இப்போ சேர்க்கக்கூடாது. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே வந்து நல்லா வேகட்டும்.
அதான் தான் அதுலேயே வேகணும்.
பருப்பு வந்து நல்லா முக்கால் பாகத்துக்கு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம பாலக்கீரை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து Palak keerai kadayal தான்.
என்ன ஒரு பூசணிக்காய் நீங்கள் வேர்க்கடலை போடுவீங்க, உடம்புனா தொட்டுக்கிறதுக்கு சாப்பிட்றல.
வேர்க்கடலை போடுவோம். இல்லை நல்லாயிருக்கும். வேர்க்கடலை போடாமல் இதுக்கு வந்து தேங்காயெல்லாம் போட்டால் அவ்வளோ நல்லா இருக்காது. வேர்க்கடலை போடணும். இல்லைன்னா வெறும் பூசணிக்காய் இந்த பொங்கலுக்கெல்லாம் செய்வோம்ல நம்ம, அப்போ வந்து அதிகமாக வேர்க்கடலை சேர்க்க மாட்டோம்.
ம் இப்போ இதில் வேர்க்கடலை சேர்ப்பேன், வேர்க்கடலை பவுடர் சேர்க்கணும்.
ஆ ஆமாம் சேர்க்கணும். அதையும் நம்ம தூள் பண்ணிக்கலாம். இது வேகட்டும். இது நேற்று அப்பா வந்து இவ்வளோ தான் இருந்தது இதில் வேர்க்கடலை, பச்சை வே காஞ்ச வேர்க்கடலை, இதை மட்டும் வறுத்து தோல் எடுத்து வச்சுக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் வேர்க்கடலை போட்டு வறுத்து வச்சுருந்தா எனக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாக இருந்திருக்கும்.
இது சின்ன பாட்டில் இருந்ததுன்னு அதை நீ கரெக்டாக பண்ணிட்டேன்.
இப்போ நான் இந்த பொரியலுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு தூள் பண்ணிக்கிறேன். நான் எப்போயுமே கொஞ்சம் நிறையா தான் சேர்ப்பேன். நான்
போட்டு மொத்தம் போட்டு தூள் போட்டு பாட்டில் போட்டு வச்சுக்கலாம்.
அப்படியா?
ஆமாம், அதுலேயும் போட்டு தூள் பண்ணிட்டேன்.
சரி ஓகே. கீரை வந்து ரொம்ப வெந்துச்சுன்னு வச்சுக்கோ, கலர் மாறிடும். அதனால் நல்லா பசுமையாக இருக்கணும்னா கொஞ்சம் வெந்தால் போதும். இப்படி கையில் நசுக்கும் போது கீரை வந்து நல்லா வெந்திருக்கணும். இன்னும் ஒரு நிமிஷம் வேகணும். அதுக்குள்ளே வந்து நம்ம வீட்டிலலாம் புளிங்கெல்லாம் இப்போ வாங்கின்னு வரதெல்லாம் அப்படியே போட முடியல. அந்த கல் மண்ணெல்லாம் இருக்குல்ல, கழுவிட்டு கொஞ்சமாக புளி, தக்காளி ரெண்டு போட்டுக்கிறோம்ல, அதனால் புளி வந்து கம்மியாக சேர்த்துக்கலாம்.
என்னதில் புளி போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டே அது.
புளி போடணும், அதான் கம்மியாக சேர்த்துக்கிட்டோம். இது வேகட்டும் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம்.
ம்
அதுக்குள்ளே நம்ம பூசணிக்காய் பார்த்துடலாம். எண்ணெயில் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி வேணாம், சும்மா கொஞ்சம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போதும். ரொம்ப நான் கூட தண்ணி இதுவாகிடும். இப்போ தட்டு போட்டு மூடிட்டா இது வேகட்டும். கீரை ஒரு பக்கம் வந்துச்சு. வேர்க்கடலை வந்து தூள் பண்ணிட்டோம். இந்த மாதிரி வந்து உதிர் உதிராக இருக்கணும். நம்ம ஒரு சுற்று அதிகமாக போட்டால் கூட வேர்க்கடலையில் எண்ணெய் இருக்கும் இல்லையா, அப்படியே கட்டியாகிடும். பார்த்து சும்மா பல்ஸ் மோடில் போட்டால் இந்த மாதிரி உதிர் உதிராக இருக்கும். நம்ம அரைச்சி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், பூசணிக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்படி கரண்டியில் பண்ணும்போது அப்படியே ஈஸியாக இறங்கணும். அப்போ தான் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப குழஞ்சிட்டாலும் நல்லா இருக்காது. இப்போ நம்ம அரைச்ச வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன், தேவையான அளவுக்கு இருக்குது சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வந்து இருக்கணும்னு எல்லாம் இல்லை, அந்த சூட்லேயே போதும், வேர்க்கடலை வந்து சரியாயிடும். ஒரு அருமையான சூப்பரான பரங்கிக்காய் Parangikai poriyal ரெடி.
வேர்க்கடலை போட்ட பரங்கிக்காய்
இப்போ வந்து கீரை வந்து தாளிச்சிக்கலாம். கீரை வந்து நான் பருப்பு சட்டியில் ஊற்றணுன்னா அதை வந்து அப்பா வந்து டக்குன்னு வீடியோ எடுக்கல, கடைஞ்சிட்டார் அவர் இல்லையா.
அவ்வளோதான். நீ கடை மாட்டே தெரியும், நான் தானே கடையணும். கடைஞ்சிட்டேன். உப்பு போட்டுக்கோ.
உப்பு சேர்க்கலை, உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு.
கீரை தாளிக்கிறதுக்கா?
ஆமாம், தாளிச்சிக்கலாம். கீரை வடகம் போட்டு தான் தாளிப்பேன். இன்றைக்கி வந்து பிரியா வந்து மா எனக்கு வடகம் வேணாமா, வெங்காயம் போட்டு தாளிமா அப்படின்னுச்சா, சரி அதுக்காக தான் வெங்காயம் போட்டு தாளிக்கிறேன் கீரை.
சரி.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு, ரெண்டு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம். இது வறுப்பட்ட உடனே ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
வடகம் போட்டு தாளிச்சிடுவோம். அப்படி இல்லைன்னா வெங்காயம் வந்து நிறையா போட்டு நல்லா அது வடகம் கலருக்கு மாறி வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கீரையில் இப்போ தாளிக்கும் போது ரொம்ப சூப்பராக வடகம் தாளிக்கிற மாதிரியே இருக்கும். நல்லா மணமாக இருக்கும் அந்த தாளித்து கொட்டும் போது. அதனால் வெங்காயம் எப்போயுமே வந்து கீரைக்கெல்லாம் வந்து நான் அதிகமாக தான் சேர்த்துக்குவேன். நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கீரையில் வந்து சேர்த்துக்கலாம். வடகம் கலர் வந்துருச்சா?
ம் ம் ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது.
ம் வடகம் மாதிரியே தான் இருக்கும். அதில் வெங்காயம் தானே போட்டு வடகம் பிடிக்கிறோம். வெள்ளை சாதம் சுடு சுடு, கீரை குழம்பு, பாலக்கீரை குழம்பு, Poosanikkai poriyal, மஞ்சள் Poosanikkai poriyal.
Poosanikkai poriyal,
இதை தான் சிம்பிளாக இன்றைக்கி மதியம் வந்து நம்ம வீட்டில் சமையல் முடித்தாச்சு. இப்போ வந்து இதை சாப்பிட்டெல்லாம் காமிக்க வேணாம், ஏன்னா டைம் ஆகலை. இன்னும் அப்பா வந்து லேட்டாக தான் சாப்பிடுவார். நான் வந்து அந்த களி கரைச்சேன் பார்த்தீங்களா, அதுவே எனக்கு ஒரு சொம்பு நிறையா இருக்குது, அதையே நான் குடிச்சிடுவேன். அதனால் அப்பா வந்து இன்னும் ஒரு மணி நேரம் ஆகட்டும், லேட் ஆகட்டும், நான் அப்புறம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் இங்கே பாருங்கள், நல்ல நல்ல சூடான சாதம், ஆவி பறக்குதா?
ஒயிட் ரைஸ். ஆ மூணு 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 ஆவி போயிட்டு போகுது.
Palak keerai kadayal பருப்பு போட்டு நல்லா பச்சை பசேல்னு மண்.
ம் ரைட்டு. Poosanikkai poriyal.
ஆமாம், எல்லாம் சேர்ந்த வேர்க்கடலை இடித்து போட்ட பொரியல். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி கீரை கடையிலும் பூசணிக்காய் பொரியல் தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.